அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ops மகன் தவெகவில் இணைகின்றாரா? ஏற்கனவே தமிழக வெற்றிக் கழகத்தில் மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த முக்கிய பிரமுகர்கள் பலர் தொடர்ந்து இணைந்து வருவதாக கூறப்பட்டு வருகிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து வெளியேறிய திரு அர்ஜுன் ஆதவ் அவர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்திருந்தார். அவருக்கு தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தேர்தல் பிரிவு மேலாண்மை செயலாளர் என்ற பதவி வழங்கப்பட்டிருந்தது. இதேபோன்று பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து அதிமுகவுக்கு வந்து பின்பு தவெகவில் இணைந்த நிர்மல்குமார் அவர்களுக்கு ஐடி பிரிவு இணைச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருந்தது. காளியம்மாள் அவர்களும் மிக விரைவில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைவார்கள் என கூறப்பட்டிருந்தது. அப்பொழுது அவர் அதற்கு மறுப்பு தெரிவித்திருந்தாலும் கூட தற்பொழுது நாம் தமிழர் கட்சியில் தொடர்ந்து பயணிக்க அவர் விரும்பவில்லை என்றே கூறப்பட்டு வருகிறது. நாம் தமிழர் கட்சி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் டெபாசிட்டை கூட பெற முடியவில்லை. நோட்டாவிற்கு கீழே கூட சில பகுதிகளில் வாக்குகளை பெற்றுள்ளது. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியில் பயணித்த பல நிர்வாகிகள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களும் வெளியேறி வருவதாக கூறப்படுகிறது. காளியம்மாள் அவர்கள் ஏற்கனவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறுவார் என கூறப்பட்ட நிலையில் தற்பொழுது அந்த கட்சியிலிருந்து வெளியேறுவதற்கான அனைத்து பணிகளையும் அவர் தொடர்ந்து செய்து வருகிறார் என்று கூறப்படுகிறது. இது ஒருபுறம் இருக்க, அதிமுகவில் மூன்று முறை முதலமைச்சராக இருந்த திரு ops அவர்களின் மகனான ரவீந்திரநாத் குமார் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் தேனி பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்ற ஒரே வேட்பாளர் இவர்தான். இவர் அதிமுகவிற்காக ஐந்து ஆண்டு காலம் பாராளுமன்ற உறுப்பினராக பணி செய்திருந்தாலும் கூட இடையில் ops அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட போது இவரும் நீக்கப்பட்டிருந்தார். தனது அரசியல் எதிர்காலம் கருதி தமிழக வெற்றிக் கழகத்தில் இவர் இணைவார் என்று கூறப்பட்டிருந்தது. ஏற்கனவே விஜய் அவர்கள் கட்சி அறிவிப்பை வெளியிட்ட போதே ரவீந்திரநாத் குமார் அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருந்தார். ரவீந்திரநாத் குமார் அவர்கள் விஜய் அவர்களின் தீவிர ரசிகர் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் விஜய் அவர்களினுடைய கட்சி அறிவிப்பு, கொடி அறிமுகம், மாநாடு என அனைத்திற்கும் வாழ்த்து தெரிவித்த இவர் மிக விரைவில் விஜய் கட்சியில் இணைகிறார் என்ற செய்திகள் வெளியாகியது. அப்பொழுது ops அவர்கள் இதனை தடுத்து நிறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. நான் அதிமுகவில் பதவியை பெற போராடி கொண்டிருக்கும் பொழுது நீ மாற்றுக் கட்சியில் இணைந்துவிட்டால் பலர் என்னை கேள்வி கேட்பார்கள், உங்களை நம்பி வந்த எங்களுக்கு என்ன பதில் என்பார்கள். உங்களது மகனையே ஒரு கட்சியில் உங்களால் நிலைத்திருக்க வைக்க முடியவில்லை, உங்களை நம்பி நாங்கள் இந்த கட்சியில் எப்படி இருக்க முடியும் என கேள்வி எழுப்புவார்கள். அதனால் நீ சற்று அமைதி காக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் opr தனது பிறந்த நாளின் பொழுது opr கரம் கோர்ப்போம் என்ற ஒரு அமைப்பை தொடங்கியுள்ளார் என்றும், இந்த அமைப்பு ஒரு கட்சியாக பின்னாளில் அறிமுகப்படுத்தப்பட இருப்பதாக இருந்தாலும் கூட அதற்கு முன்பாக இது ஒரு சிறிய அமைப்பாக செயல்படும். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தோடு களம் இறங்கி போராடும் என்றும், அது மட்டும் இல்லாமல் கூட்டணி அமைத்து தேர்தலிலும் போட்டியிடும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. மிக விரைவில் இந்த அமைப்பு தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஓபிஎஸ்ஐ சமாதானம் செய்யவும் அதிமுகவில் ஓபிஎஸ்க்கு பிரச்சனை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதற்காகவும் தான் இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டதே தவிர உண்மையில் இதுபோன்ற அமைப்பு இருக்கிறதா என்றால் எவருக்கும் தெரியாது. மேலும் ரவீந்திரநாத் குமார் அவர்களுக்கு விஜய் கட்சியில் இணைய வேண்டும் என்பதுதான் பெருத்த ஆசை. ஆனால் தந்தைக்காக விட்டு பிடிக்கின்றார் என்று கூறப்படுகிறது. நன்றி.